எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் வந்து சம்பா கோதுமை ரவை வச்சு அது கூடவே கருப்பு கவுனி அரிசி சேர்த்து ரொம்பவே ஹெல்த்தியான நம்ம ஊர் ஸ்டைல் பிரேக்ஃபாஸ்ட் டின்னர் ரெசிபீஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஹோப் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது பண்ணுறதுக்கு நான் வந்து சம்பா கோதுமை ரவை 3 கப் அளவுக்கு அளந்து எடுத்துக்கலாம். இந்த சம்பா கோதுமை ரவையில் பார்த்திங்கன்னா நிறையா ஃபைபர் இருக்குது. இதில் நிறையா ஹெல்த்தி ரெசிபிஸ் நம்ம வந்து வீட்டிலையே செஞ்சிடலாங்க. இது கூட சிறுபருப்பு சேர்த்து நம்ம வந்து உப்புமாலாம் பண்ணால் கூட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ 3 கப் அளவுக்கு சம்பா கோதுமை ரவை அளந்து எடுத்தாச்சுங்க. இது கூட நான் வந்து கருப்பு கவுனி அரிசி 1 கப் அளவுக்கு சேர்க்க போகிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நம்ம ஒரே அடியாகவே ஒன்றா ஊற வச்சிடலாங்க. ஓவர் நைட் ஊற வைக்கணும். 1 கப் கவுனி அரிசி சேர்த்துட்டு இது கூட அரை கப் அளவுக்கு உளுந்து சேர்க்குறேன். கருப்பு உளுந்து இல்லை வெள்ளை உளுந்து ரெண்டுமே சேர்க்கலாங்க. நான் வெள்ளை உளுந்து தான் எடுத்துருக்கிறேன். கருப்பு உளுந்து என்கிட்ட இல்லை, உங்கள்கிட்ட இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வெந்தயமும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே ஒரு 2லேருந்து 3 தடவை நல்லா வாஷ் பண்ணி கொண்டு வந்துடலாங்க. தண்ணி வந்து கொஞ்சம் கிளியராக வர அளவுக்கு வாஷ் பண்ணிவிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம நைட்டு ஊற வைக்கிறோன்னா காலையில் தான் இது வந்து நல்லா ஊறி ரெடி ஆகுங்க. இதில் இருக்கிற ஃபைபர் எல்லாமே நல்லா ஊறுனா தான் நம்ம டைஜஷனுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தண்ணி சேர்த்தாச்சு, மூடி வச்சிடலாம். ஓவர் நைட் ஊறுனதுக்கப்புறம் நான் இது எல்லாத்தையும் கிரைண்டரில் தான் அரைக்க போகிறேங்க. மிக்சியில் அரைக்கிறத விட கிரைண்டரில் அரைக்கும் போது எல்லாமே ஈவனாக நல்லா அரைஞ்சி வரும், மாவு நல்லா பொங்கி வருங்க. இப்போது மறுநாள் காலையில் இந்த அளவுக்கு ஊறி போய் இருக்குது. நம்ம இதே தண்ணியையே அப்படியே கிரைண்டரில் சேர்த்து அரைச்சிடலாம். நிறைய பேர் என்னோடய வீடியோ பார்த்துட்டு இந்த கிரைண்டர் வந்து என்ன பிராண்டுன்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக நான் வந்து ஷேர் பண்ணுறேங்க. இது வந்து அல்ட்ரா பர்ஃபெக்ட் ப்ளஸ்ஸுங்கிற பிராண்டு தான். அல்ட்ரா மாடல் தான். 2 லிட்டர் வரைக்கும் இதில் வந்து நம்ம அரைச்சிக்கலாங்க. நான் இது கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி $450க்கு இங்கே வாங்கினேன், கெனடாவில் வாங்கினேன். இங்கே வந்து இது வந்து ப்ரமோஷனுக்கெலாம் கிடையாது. இங்கே ஆன்லைனில் நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கனாலே வீட்டுக்கே டெலிவரி பண்ணிடுவாங்க. ஸோ இப்போ நான் வந்து நம்ம ஊற வச்ச எல்லாத்தையும் கிரைண்டரில் சேர்த்துட்டேங்க. முதல்ல எடுத்த உடனே தண்ணி நிறையா சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நம்ம ஒரு இட்லி மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துடலாம். அதுக்கப்புறம் கிரைண்டர் வாஷ் பண்ணி கொஞ்சம் தண்ணி சேர்க்கும் போது மாவு இன்னும் கொஞ்சம் தளர வருங்க. இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிட்டு கிரைண்டரை ஆஃப் பண்ணிவிட்டு இதிலிருந்து மாவை வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம்.
நான் வந்து எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் அளவு அரைச்சி காமிச்சிருக்கிறேங்க. ஒருவேளை நீங்கள் இதை டபுளாக அரைக்க போகிறீங்கன்னா உளுந்தை வந்து தனியாக ஊற வச்சு அரைச்சிட்டிங்கன்னா மாவோட டெக்ஸ்சர் வந்து இன்னுமே சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு மாவை கையில் நல்லா கரைச்சி எடுத்து வச்சோன்னா, இப்போ எங்களுக்குமே இங்கே கனடாவில் சம்மர் வந்துட்டதுனால ஒரு 6 மணி நேரத்துலையே மாவு நல்லா பொங்கி வந்துடுதுங்க. இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வைக்கிற மாவு பார்த்திங்கன்னா 3 நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் நல்லா இருக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம 3 நாள், அதிகபட்சம் 4வது நாளுக்குள்ளே மாவை வந்து காலி பண்ணிடுறது நல்லது. அதுவும் இல்லாமல் நீங்கள் மில்லட்ஸ் எல்லாம் சேர்த்து பண்ணுறீங்கன்னா 3 நாள் தான் அந்த மாவு வந்து தாங்கும். அதுக்கப்புறம் டக்குன்னு புளிக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ இப்போ நம்ம மாவு நல்லா பொங்கி ரெடி ஆகிடுச்சு. இதை வச்சு மொறு மொறுன்னு தோசை, அதுக்கப்புறம் நான் வந்து பன் தோசை மாதிரியும் பண்ணி காமிச்சிருக்கிறேங்க. கல் நல்லா வந்து சூடாகி ரெடியானதும் இந்த மாவில் கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்து கரைச்சிருக்கிறேன். எவ்வளோ மொறு மொறுன்னு வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, இதில் நீங்கள் வந்து நல்லா கல் தோசை மாதிரி வெங்காயம் குடமிளகாலாம் சேர்த்து செஞ்சிங்கன்னா அதுவுமே டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. இந்த தோசை பார்த்திங்கன்னா நல்லா மெல்லிசாக வரும், மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். கோதுமை ரவையில் செஞ்சதுன்னு யாராலையுமே கண்டே பிடிக்க முடியாதுங்க. இப்போ நான் கல்லில் வந்து மாவை நல்லா இழுத்துட்டு இதில் சுற்றி கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு நம்ம நல்லா வேக வச்சு எடுத்தோன்னா மொறுமொறுன்னு சம்பா கோதுமை ரவையில் செஞ்ச தோசை ரெடி ஆகிடும். இந்த தோசைக்கு தொட்டுக்க தேங்காய் சட்னி, கார சட்னி, இட்லி மிளகா பொடி வச்சு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்குங்க. பார்க்குறதுக்கே நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் இருக்கு இல்லையா? நிஜமாவே இது ஒரு டேஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இதை எடுத்துகிட்டு என்கிட்ட இந்த மாதிரி ஆப்ப சட்டி இருக்குது. இதில் நான் பன் தோசை மாதிரி பண்ணி காட்டுறேங்க. இதில் நம்ம செய்யும்போது மீடியம் ஃப்ளேமை விட ரொம்ப கம்மி தீயில் இருக்கணும் அடுப்பு. இந்த தோசை வந்து நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள். நல்லா மொறுமொறுன்னு கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டில் எந்த ஒரு குறையுமே இருக்காது. ஒருவேளை உங்கள் குழந்தைக்கு இந்த கலரில் தோசை கொடுத்தா சாப்பிட மாட்டாங்கன்னா கொஞ்சம் குட்டி குட்டி தோசையாக ஊற்றிட்டு மேலே அப்படியே சாம்பார் ஊற்றி கவர் பண்ணிட்டீங்கன்னா பசங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. டேஸ்ட் வந்து நார்மல் இட்லி தோசை மாவில் செஞ்ச மாதிரி தான் இருக்குங்க. இப்போ இந்த ஆப்பக்கல் வந்து நல்லா சூடாயிடுச்சு. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவு ஒரு ஃபுல் கரண்டி எடுத்து அப்படியே இழுக்காமல் அப்படியே ஊற்றிட்டு வச்சிடலாங்க. மூடி போட்டு வேக வச்சோன்னா நல்லா ரெண்டு பக்கமும் வெந்து வரும்.
இந்த பன் தோசை பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா நல்லெண்ணெய், இட்லி மிளகா பொடி ரெண்டு சைடும் சேர்த்துட்டு லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து விட்டாலுமே காஞ்சி போகாமல் நல்ல மாய்ச்சராக சூப்பராக இருக்குங்க. பெரியவங்களுக்கு ரொம்ப முறுமுறுன்னு சாப்பிட பிடிக்காதுன்னா இந்த மாதிரி பன் தோசை மாதிரி பண்ணி கொடுக்கலாம். அவங்களும் ஆசையாக சாப்பிடுவாங்க. இதுலேயே நீங்கள் வந்து வெங்காயம், கொத்தமல்லி, பச்சை மிளகாலாம் சேர்த்து பண்ணினாலும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ரெண்டு பக்கமுமே இப்போ கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா குக் ஆகிடுச்சுங்க. நான் சொன்ன மாதிரி இது ரொம்ப கம்மி தீயில வச்சு தான் நீங்கள் வேக வைக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மேலே வெந்துடும், உள்ளக்க வந்து மாவாக இருக்கும். அதே மாதிரி இதுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம மாவு சேர்த்தோன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. இதே மாதிரி மில்லட்ஸில் வேறு வேறு காம்பினேஷனில் நிறைய ரெசிபீஸ் நான் வந்து வீக்லி ட்வைஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கிறேங்க. செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு கூட மில்லட்ஸ் மில்க்லாம் எடுத்து எப்படி கொடுக்கலாங்கிறதும் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsvilleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.